மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு உத்தரவிடக் கோரி மீண்டும் ஒரு மனு தாக்கல்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு உத்தரவிடக் கோரி சட்டத்தரி சட்டத்தரணி அருண லக்ஸரி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அரசியல் அமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் இன்னும் முறையாக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாத நிலையில் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு சட்டத்தரணி தனது மனுவில் கோரியுள்ளார். அரசியல் அமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தத்தை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துமாறும் அவர் கோரியுள்ளார். இதேவேளை அண்மையில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் நிறைவுக்கு வரும் திகதி தொடர்பில் உயர்நீதிமன்றம் பொருட்கோடலை வழங்கும் வரை ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதை தடுக்கும் வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி தொழில் முயற்சியாளர் ஒருவரால் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தத்தின் மூன்றாவது சரத்துக்கு அமைய அரசியலமைப்பின் முப்பதாவதின் இரண்டாவது பிரிவு திருத்தப்பட்டாலும் அதனூடாக குறிப்பிடப்பட்டுள்ள ஜனாதிபதியின் பதவிக்காலம் நிறைவடைவது ஐந்து வருடங்களா அல்லது ஆறு வருடங்களா என்பதில் குளறுபடி நிலவுவதாக மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தத்தின் கீழ் அதிகாரத்தில் உள்ள ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் வரை குறைப்பதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றாலும் அது நடத்தப்படவில்லை என்றும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படாது கடந்த திங்கட்கிழமை உயர் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது தெரிந்ததே. இந்த நிலையிலேயே மற்றுமொரு மனு இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் தினேஷ் குணவர்த்தன யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம்.
பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரான பிரதமர் தினேஷ் குணவர்த்தன யாழ்ப்பாணத்திற்கு இன்று வெள்ளிக்கிழமை விஜயம் மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் நடைபெறும் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்கவுள்ளார். முன்னதாக இன்றைய தினமும் வெள்ளிக்கிழமை காலை யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளும் பிரதமர் தொடர்ந்து சுன்னாகத்தில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய தபால் நிலைய கட்டிட திறப்பு விழா, கடற்தொழிலாளர் குடும்பங்களுக்கு மீன்பிடி சாதனங்கள் மற்றும் உலர் உணர்வுகள் விநியோக நிகழ்வு, தற்காலிக அடிப்படையில் நியமனம் செய்யப்பட்ட அரச ஊழியர் குழுவிற்கு நிரந்தர நியமனம் வழங்கும் நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார்.
அவற்றினைத் தொடர்ந்து கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் அமைந்துள்ள புதிய வர்த்தக சேவை நிலைய திறப்பு விழா, கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்கு பங்கேற்றுள்ளார்.
ranil wickremesingheவுக்கும் ராஜபக்ஷக்களுக்கும் இடையில் ரகசிய சந்திப்பு.
ranil wickremesingheவிற்கும் ராஜபக்ஷர்களுக்கும் இடையில் கடந்த பத்தாம் திகதி காலை அவசர ரகசிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் சாகல ரத்நாயக்க மற்றும் ranil wickremesinghe மாத்திரமே பங்கேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் பசில் ராஜபக்ஷ ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். எனினும் நேற்றைய தினம் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்ட வேளையில் அதிபர் தேர்தலுக்கான கால வரையறையை தீர்மானிப்பது தொடர்பான விவாதமே பிரதானமாக அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியும் பொதுஜன பெரமுன கட்சியும் இணைந்து அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைப்பது தொடர்பில் மிகவும் ரகசியமாக கலந்துரையாடலை நடத்தி இருக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கலந்துரையாடலில் முக்கிய கட்சிகளின் சார்பில் உயர்மட்ட தலைவர்கள் மட்டுமே கலந்து கொண்டுள்ளமை குறித்து அதிகம் பேசப்படுகின்றது. இது ஒரு ரகசிய சந்திப்பு என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ள நிலையில் அதிபர் தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற விவாதம் எழுந்துள்ளதாகவும் அரசியல் மட்டத்தில் பரபரப்பு நிலைமையை ஏற்படுத்தியுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் விடயங்கள் திரிவுபடுத்தப்பட்டு colombo செல்கிறது, வைத்தியர் அர்ச்சுனா தெரிவிப்பு.
கொழும்பிலுள்ள மருத்துவ உயர் அதிகாரிகளுக்கு பிழையாக சொல்லப்படுவதாக வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் விடயங்கள் திரிவுபடுத்தப்பட்டு சொல்லப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் வடக்கு மாகாணத்தில் பணிபுரியும் வைத்தியர்களான வைத்தியர் சமன் பத்ரனவாக இருக்கட்டும், வைத்தியர் கேதீஸ்வரனாக இருக்கட்டும், வடக்கில் தற்போது நடைபெறும் விடயங்களை பிழையாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். எனது பக்கம் உள்ள பிரச்சினை கொழும்பிலுள்ள அதிகாரிகளுக்கு தெரியாது. முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் நடந்த பிரச்சினை தொடர்பாக இவர்களுக்கு தெளிவான விளக்கம் இல்லை. நான் இது தொடர்பாக அவர்களுடன் தொலைபேசி உரையாடலில் பேச விரும்பாமையினால் அவர்களுக்கு கடிதங்கள் அனுப்பி வைத்தேன். ஆனால் அந்த கடிதங்கள் அவர்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொக்கு தொடுவாய் மனித புதகுழி அகழ்வு, நேற்று மூன்று மனித எச்சங்கள் மீட்பு.
முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் ஏழாவது நாளான நேற்றைய தினம் வியாழக்கிழமை மூன்று மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் தகடு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது ஏழு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அதிலிருந்து மூன்று உடலங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் ஏழாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியற் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கேற்றுதலுடன் இந்த ஏழாம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றிருந்தன. மூன்றாம் நாளாகவும் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான அலுவலகத்தின் மனித உரிமைகள் அலுவலர் செல்டின் அகிலன் அகழ்வு பணிகளை கண்காணித்தார். குறித்த அகழ்வு பணியின் போது ஏழு மனித உடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மூன்று மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை மொத்தமாக நாற்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி க வாசுதேவ ஏழாம் நாள் அகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இன்று மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக வெளியே அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து பற்கள் பிரித்து எடுக்கப்பட்டு டிஎன்ஏ பரிசோதனைக்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து தாவி பூ ஓ மூன்று சைபர் மூன்று ஐந்து இலக்க தகடு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சின்னங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
தொண்ணூறு லட்சம் செலவில் யாழ்ப்பாணத்தில் இன்று இரவு இசை கச்சேரி, பாராளுமன்றத்தில் கேள்வி.
நாடு வங்குரோத்து அடைந்துள்ள நிலையில் தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவில் யாழில் இசை நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தினால் யாழ்ப்பாணத்தில் இன்று இரவு இசை கச்சேரி ஒன்று நடத்தப்படுகின்றது. குறித்த இசை நிகழ்விற்காக இந்தியாவிலிருந்து கலைஞர்கள் வருகை தந்துள்ளார்கள். இசை நிகழ்விற்காக தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஹட்டனிலும் இவ்வாறான இசை நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இளைஞர் சேவை மன்றம் என்ற ரீதியில் இவையாக செயற்பட செய்ய வேண்டும். இவ்நிகழ்ச்சிக்கு பணம் ஒதுக்கியது யார்? இதற்காக அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தேசிய இளைஞர் சேவை மன்றத்தினால் நடைமுறைப்படுத்தப்படுவதான இளைஞர் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு மேலதிக ஒதுக்கீடாக நானூறு மில்லியன் ரூபாய் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு எவ்வாறு இவ்வளவு பணத்தொகையை செலவிட முடியும்? அரசு நிறுவனங்களால் பல்வேறு நிகழ்வுகளுக்காக செலவிடப்படும் பணத்தொகையை நிறுத்துமாறு திரைசேரி அமைச்சின் செயலாளரால் சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளது. நாங்கள் வங்குரோத்து அடைந்த நாட்டில் தான் இருக்கின்றோம். இவ்வாறு இருக்கும் பொழுது வீணாக பணத்தினை செலவிட வேண்டாம். இது இளைஞர்களுக்காக பயன்படுத்தப்பட முடியும்.
அதேவேளை தம்புள்ள சர்வதேச விளையாட்டரங்கிலும் இவ்வாறு இசை கச்சேரி இடம்பெற்றது. அதற்கு எண்பத்தி எட்டு லட்சம் செலவிடப்பட்டுள்ளது. குளியாபிட்டியவில் இருநூறு மில்லியன் செலவில் இசை கச்சேரி இடம்பெற்றது. குறித்த இசை நிகழ்வால் மைதானம் முழுவதுமாக சேறாக மாறியுள்ளது. அதேவேளை வலது குறைந்த நிலையில் உள்ள இராணுவத்தினருக்கான கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இந்த நாட்டிற்காகத்தான் போராடி கை கால்களை இழந்துள்ளார்கள். லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில் வீணாக பணத்தை செலவழிக்காது முக்கியமான விடயத்திற்கு இதனை வழங்குமாறு சுசில் பிரேமஜயந்தவிடம் கோரிக்கை விடுவிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
காங்கிரஸை வலிமைப்படுத்திய அண்ணாமலைக்கு நன்றி, செல்வ பெருந்தகை தெரிவிப்பு.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என் மீது தொடுத்த விமர்சனங்களால் காங்கிரஸ் கட்சி வலுப்பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்திய அண்ணாமலைக்கு நன்றி என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தனி நபர்களை தாக்கி பேசுவது பாஜகவினருக்கு பழக்கப்பட்ட ஒன்றுதான். குறிப்பாக சட்ட மா வட மாநிலங்களில் தனிநபர்களை தாக்கி பேசுவது அதிகமாக நடைபெறும். தமிழகத்தில் தற்போது தான் அதனை துவங்கியுள்ளார்கள். தனிநபர்களை தாக்கி பேசுவது மட்டுமல்லாது ஆட்களை வைத்து தாக்கவும் செய்வார்கள். மறைந்த தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை தவிர்க்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் ஆட்சியாளர்களை குறிவைத்து தாக்கப்படுகின்றார்கள். அண்ணாமலை என் மீது தொடுத்த விமர்சனங்களால் காங்கிரஸ் கட்சி வலுப்பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சியை வலுப்ப வலுப்படுத்தும் அண்ணாமலைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து அவர் என் மீது தனிநபர் தாக்குதல் நடத்த வேண்டும், அதன் மூலம் காங்கிரஸ் கட்சி மேலும் வலிமை பெற வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது, கர்நாடக அரசு அறிவிப்பு.
காவிரியில் போதிய அளவு தண்ணீர் இல்லாத காரணத்தால் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என அம்மாநில முதல்வர் சித்தாராமையா கூறியுள்ளார். காவிரி ஒழுக்காற்று வாரியத்தின் தொன்னூற்றி ஒன்பதாவது ஆலோசனை கூட்டம் அக்குழு தலைவர் நவீன் குப்தா தலைமையில் நேற்று நடைபெற்றது. அப்போது தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகள் கூறுகையில், கடந்த ஆண்டு ஜூன் முதல் கர்நாடக அரசு காவிரியிலிருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட வேண்டும். ஆனால் எழுபத்தி ஒன்பது டிஎம்சி தண்ணீர் தான் இதுவரை கர்நாடக அரசு திறந்துவிட்டுள்ளது. இன்னும் தொண்ணூற்றி ஏழு டிஎம்சி தண்ணீர் திறக்க வேண்டியுள்ளது என கூறி இம்மாதம் நாற்பது டிஎம்சி தண்ணீர் திறக்க கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து காவிரி ஒழுக்காற்று வாரியம் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு கர்நாடக அரசு தினம் ஒரு டிஎம்சி அளவு தண்ணீரை காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு திறந்துவிட வேண்டும் என உத்தரவிட்டது. இதனை அடுத்து கர்நாடக முதல்வர் சீதாராமையா அம்மாநில நீர்வளத்தை அமைச்சர் டி கே சிவகுமார் தலைமையில் இன்று ஆலோசனை நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் சித்தாராமையா செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், காவிரி நீர் பா நீர்ப்பாச பகுதிகளில் எண்பத்தி எட்டு சதவீதம் அளவுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. கர்நாடக அணைகளில் போதிய அளவு தண்ணீர் இல்லை. கர்நாடகாவின் வலியுறுத்தலை மீறி காவிரி ஒழுக்காற்று வாரியம் பரிந்துரை செய்துள்ளது. தற்போது தமிழகத்திற்கு காவிரியில் இருந்து தண்ணீர் திறந்துவிட முடியாது. காவிரி விவகாரத்தில் அனைத்து கட்சியினரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம். வரும் பதினான்காம் திகதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி பயணித்த நான்கு அகதிகள் பலி.
பிரான்சின் பொலோங்சோமேர் நகர கடற்பகர கரையிலிருந்து படகு மூலம் பிரித்தானியா நோக்கி செல்ல முற்பட்ட அகதிகளில் நால்வர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அறுபத்தி மூன்று அகதிகளை ஏற்றிக்கொண்டு பயணித்த படகு ஒன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு விபத்துக்குள்ளானது. காற்றடிக்கப்பட்ட படகுகள் ஒன்றில் ஓட்டை ஏற்பட்டு தண்ணீருக்குள் கவிழ்ந்தது. அந்த படகில் பயணித்த நான்கு அகதிகள் உயிரிழந்திருக்கின்றார்கள். கடற்படையினர் அழைக்கப்பட்டு உடனடியாக மீதமுள்ளவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். ஐம்பத்தி ஆறு பேர் கடலில் இருந்து தரைக்கு பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டனர். மூவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி வருகின்றனர். அகதிகளில் பெரும்பாலானோர் சோமாலி, எத்தியோப்பியா போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜப்பானில் சிரிப்பதை கட்டாயமாக்கி சட்டம் இயற்றப்பட்டுள்ளது.
யமகட்டா மாகாணத்தில் வசிக்கும் மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சிரிப்பதை கட்டாயமாக்கி சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அதன்படி ஜப்பானில் உள்ள இந்த மாகாணத்தில் ஒவ்வொரு மாதத்தின் எட்டாவது நாளை சிரிப்பு தினமாக கடைபிடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தினமும் சிரித்தால் மனம் அழுத்தம், பதற்றம் குறைந்து ஆரோக்கியமான வாழ்விற்கு வழிவகுக்கும். பொது சுகாதாரம் தொடர்பான ஒரு வகையான நடவடிக்கையில் Yamagata University School of Medicine Journal of எபிடெமியாலஜியின் ஐந்து ஆண்டுகால ஆய்வை அடிப்படையாக கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மன ஆரோக்கியம் மற்றும் ஒட்டுமொத்த நலவாழ்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த முன்முயற்சி தனிநபர்கள் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்ச நேரம் சிரிப்பில் ஈடுபட வேண்டும். சிரிப்பு பல நன்மைகளை வழங்குகின்றது. அதில் செயற்திறனை மேம்படுத்துதல், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல் மற்றும் நேர்மறை ஹோமோன்களை வெளியிடுதல் ஆகியவை அடங்கும். சிரிப்பு மன மற்றும் உடல் ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகளை கொண்டுள்ளது என்பதால் இந்த சட்டம் இயற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.